குரு வணக்கம் நேயர்களே. நீங்கள் மகர லக்னம் மற்றும் ராசியில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்ய தொல்லைகள், இது ஏன் சார் மகர ராசி லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, இது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஒத்து போகும். மகர ராசி அல்லது லக்னத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பணத்தொல்லை, தொழில தொல்லை, வியாபார போட்டி, அமானுஷ்யமாக ஏதோ பிரச்சனை, யாரோ ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, இல்லை ஏதோ கண் திருஷ்டி, ஏதோ சம்திங் ஏதோ சரியில்லைங்க அப்படின்னு என்ன காரணம்னே தெரியல, ஆனால் பிரச்சனையாக இருக்குது. காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த காரணத்துக்கு தீர்வும் கிடைக்கணும். அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எட்டுக்குடி முருகனை வழிபடணும். எட்டுக்குடி, நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டுக்குடி முருகனுடைய ஆலயத்துக்கு போய் அங்கே வந்து நமது சித்தர் பெருமக்களில் ஜீவசமாதி அடைந்த ஒரு சித்தர் இருக்கார். அது யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே போடுங்க கமெண்ட்ல, யார் ஜீவசமாதி yettukudi murugan கோயிலில் அடைஞ்சவங்க அப்படின்றது. சரியா? சரி, ஓகே. அப்படிப்பட்ட yettukudi murugan கோயிலில் போயிட்டு முருகப்பெருமானுக்கு 8 எள் எண்ணெய் தீபம். என்ன சார் எள் எண்ணெய் தீபம் சனிக்கு தானே ஏற்றுவாங்க? இங்கே முருகனுக்கு ஏற்றலாம், கவலைப்படாதீங்க. சரிங்களா? முருகன் ஆலயத்தில் உள்ள ஏற்ற விடலனாலும் வெளியில் அந்த கொடிமரம் அந்த சைட்லேயும் நீங்கள் ஏற்றலாம். எள் நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெயில் எள் கொஞ்சம் போட்டு தீபமாக போடுங்க. புரியுதா? அந்த சனியினுடைய தன்மையானது, சனியினுடைய ஆதிக்கத்துக்கு கீழ் வரக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி அமானுஷ்ய பிரச்சனைகள் அத்தனையும் பொடி பொடியாகும். அங்கே இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு கந்தசஷ்டி கவசம் ஆலயத்தில் தினமும் ஒரு 2 தடவையாவது அங்கே இருக்கிறப்போ காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை கந்தசஷ்டி கவசத்தை அந்த முருகன் முன்னாடி பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கான கடன் தொல்லை, எதிரி தொல்லை, அந்த தொல்லை, இந்த தொல்லை, அமானுஷம் எல்லாம் விலகிடும். ஆதவனை கண்ட பனி போல் விலகும் நேயர்களே. சரியா? முயற்சி செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியின் ஒரு தொகுப்பாகவும் நான் இந்த yettukudi murugan ஐ பற்றி போடுறேன், ரொம்ப விரிவாக. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே yettukudi murugan கோயிலை பற்றி இன்னும் பலருக்கு ரொம்ப அதிசயமான அமானுஷ்யங்கள் நடந்திருக்கு, அந்த ரகசியங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். கீழே கமெண்ட்ஸில் இதை பற்றின பார்ட் 2 எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் தரேன். சரிங்களா? எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். சரி நேயர்களே, நன்றி.